ரஜினி இன்னைக்கு ஒரு லெட்டர் எழுதுறாருங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதுறாருன்னா, ரஜினி என்னை பிடிக்காதவங்க, என்னை ட்ரோல் பண்றவங்க, என்னை வெறுக்கிறவங்க எல்லாருமே ரஜினி என்ன சங்கின்னு அசிங்கப்படுத்துறாங்க. இது ஒரு பக்கமா. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, ரஜினிய புடிச்சவங்க, ரஜினிய வாழ வச்சவங்க, ரஜினியோட வெறியர்கள் எல்லாருமே சென்னை இருக்கு பாத்தீங்களா, சென்னையில திருவள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க. அந்த திருவள்ளுவர் கோட்டம் ஏரியால எங்க தலைவர் super star ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும். சில வருஷமா இந்த திராவிட கட்சிகள்னால தமிழ்நாடு உருப்படாம ஆயிப்போச்சு. அதனால கண்டிப்பா ரஜினி வரணுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்த ரஜினி காண்டாயிடுறாரு. ஒரு லெட்டர் எழுதுறாருங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்றாருன்னா, ஏப்பா நான் தான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு டிசம்பர் மாசம் அப்பவே நான் சொல்லிட்டேன். ஆனா இப்போ ரஜினி அரசியலுக்கு வரணும், வந்தாதான் தமிழ்நாடு உருப்படும் அப்படின்னு எல்லாருமே நான் அரசியலுக்கு வர சொல்லி டார்ச்சர் பண்றீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு ரஜினி ஒரு லெட்டர் எழுதுறாரு. சரி, ரஜினி என்ன பண்ணுனாரு ஆரம்பத்துல இருந்து அப்படின்னா, ரஜினி வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகணும், அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோட இருக்காரு. ஓகேங்களா? அதனால ரஜினியோட ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு ரஜினி மக்கள் மன்றமா மாத்துறாரு. அந்த டைம் பாத்தீங்கன்னா கொரோனா. அப்ப கொரோனா வந்து அதிகமா இருந்துச்சு, செகண்ட் வேவ் வந்துச்சு, ரெண்டாவது அலை வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ டாக்டர்லாம் என்ன சொல்றாங்கன்னா ரஜினிட்ட, ரஜினி இப்போ நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நீங்க பிரச்சாரத்துக்கு போகணும், மக்கள் முன்னாடி போய் பிரச்சாரம் பண்ணணும், கூட்டம் கூட்டமா இருப்பாங்க. அப்போ நீங்க மாஸ்க் போட்டுட்டு தான் அந்த பிரச்சாரத்துல கலந்துக்கணும். அப்படி இல்லையா அந்த மக்கள்கிட்ட இருந்து பத்து அடி தள்ளி தான் நீங்க அந்த பிரச்சாரத்துல கலந்துக்கணும் அப்படின்னு டாக்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அப்ப ரஜினி என்ன சொல்றாருன்னா அந்த டாக்டர்கிட்ட, ஏன் டாக்டர் என் மக்களை பார்க்க போறேன், அது எப்படி பத்து அடி தள்ளி நின்று எனக்கு ஓட்டு சம்பாதிக்க முடியும், மாஸ்க் போட்டா நான் பேசுறது எப்படி அவங்களுக்கு தெளிவா கேட்கும் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்றாங்க. ரஜினி இதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொரோனா கண்டிப்பா வந்துடும், உயிருக்கே ஆபத்து அப்படின்னு எல்லா டாக்டர் வந்து ரஜினிகிட்ட சொல்லிடுறாங்க. உடனே ரஜினி இருந்துகிட்டு, சார் சரி டாக்டர் என்ன பண்றது, நான் இப்போ அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி என்னோட ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு மக்கள் மன்றமா ஆக்கிட்டேன், இப்ப நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா என்னை பிடிக்காத ஆளுங்க எல்லாருமே ரஜினி அரசியலை பார்த்து பயந்து ஓடிட்டான், ரஜினிய ரஜினி அரசியலுக்கு வரமாட்டான் அப்படின்னு நிறைய பேர் ரஜினி பயந்துட்டான் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. என்ன டாக்டர் பண்றது அப்படின்னு டாக்டரை பார்த்து ரஜினி கேட்கிறாரு. அப்போ அந்த டாக்டர்ல என்ன சொல்றாங்கன்னா, யாரு சொன்னது, நீங்க அரசியலுக்கெல்லாம் பயப்படுற ஆளே கிடையாது, எந்த மீடியா வேணா கூப்பிடுங்க, நான் சொல்றேன், உங்க டாக்டர் நான் சொல்றேன், நான் சொன்னா கண்டிப்பா மக்கள்லாம் நம்புவாங்க, அந்த உங்களை கிண்டல் பண்ற அரசியல்வாதிகளும் நம்புவாங்க அப்படின்னு அந்த டாக்டரும் சொல்றாரு. சரி, அதுக்கப்புறம் ரஜினி என்ன பண்றாருன்னா, அந்த ரஜினி மக்கள் மன்றத்தை மறுபடியும் கலைச்சிட்டு ரஜினி ரசிகர் மன்றமா உருவாக்கி, இனிமேல் நான் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு என்ன நல்லது பண்ணுவனோ அதை நான் அரசியல்ல இருந்து வெளியே வந்து ஒரு மக்களோட ரசிகனா மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னு ஒரு குறிக்கோள் எடுத்துடுறாருங்க. இதை பார்த்த நிறைய பேர் வடிவேல்ல இருந்து திமுகல இருந்து அதிமுக வரைக்கும் ரஜினி வந்து அரசியலை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் ட்ரோல் பண்றாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் ரஜினி மறுபடியும் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு.